ஒரு ஊரில் இன்ஜினியர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு சின்ன வயசுலேருந்தே டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசை. ஆனால் அவங்க வீட்டில் படிக்க வைக்க சரியான வசதி இல்லாததுனால இன்ஜினியரிங் மட்டும்தான் அவங்களால படிக்க வைக்க முடிஞ்சது. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு வந்தார். இன்ஜினியரிங் ஒர்க்கும் நல்லா போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சது. அவரோட ஃப்ரெண்டுகிட்ட போய் ரொம்ப வருத்தப்பட்டார். வேலை நல்லா போயிட்டுருக்கு, ஆனால் இனிமேல் ஃபுல்லாமே மழை காலம், நான் எப்படி இந்த வேலையை கண்டினியூ பண்ண முடியும், நான் வேறு ஏதாவது வேலை ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. நண்பர்கிட்ட சொல்கிறாரு, திடீர்னு எனக்கு ஒரு யோசனை தோணுது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே டாக்டர் ஆகணும் தானே ஆசை, என்னால் முடியலை. ஆனால் இப்போது நான் ஏன் ஒரு சின்ன கிளினிக் வைக்கக்கூடாது, கிளினிக் வச்சு நான் பொழைச்சிக்கலான்னு நினைக்கேன் அப்படின்னு சொல்லி தான் நண்பர்கிட்ட சொல்கிறாரு. சொன்ன மாதிரியே இன்ஜினியரும் ஒரு கிளினிக்கை ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. அப்போ ஒரு ஒரிஜினல் டாக்டர் என்ன பண்ணுறாரு, இந்த போலி டாக்டர் என்ன பண்ணுறாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேஷண்ட் மாதிரி வந்து, டாக்டர் எனக்கு நாக்கில் சுவையே தெரிய மாட்டேங்குது, என்னன்னு பாருங்க அப்படின்னு வந்து கேட்குறாரு. இந்த போலி டாக்டரும் நர்ஸ் அந்த இருபத்தி மூணாம் நம்பர் பாக்ஸை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பேஷண்ட்டுக்கிட்ட சொல்கிறாரு, வியாதி சரியாயிருச்சுன்னா எனக்கு ஐநூறு ரூபாய் ஃபீஸ் கொடுக்கணும், சரியாகலைன்னா நான் ஆயிரம் ரூபா உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு.
நர்ஸும்
போய் அந்த பாக்ஸை எடுத்துகிட்டு வராங்க. அதில் ஒரு டென் மில்லி எடுத்து அவருக்கு வாயில் விடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நர்ஸும் அவங்க வாயில் விடுறாங்க. ஆ பெட்ரோலு, ஆ பெட்ரோலு அப்படின்னு கத்திட்டே ஓடி வந்துடுறாரு வெளியில். இப்போ டாக்டர் சொல்லுவார், உங்களுக்கு நாக்கில் சுவை தெரிய ஆரம்பிச்சிருச்சு, பெட்ரோலுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியுது, உங்கள் வியாதி சரியாயிருச்சு, நான் சொன்ன மாதிரி எனக்கு ஐநூறுரூவா ஃபீஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே அந்த ஒரிஜினல் டாக்டரும் இந்த போலி டாக்டருக்கு ஐநூறுரூவா பைசாவை கொடுத்துட்டு அப்படியே கிளம்பி போயிடுவார். மறுபடியும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து அந்த ஒரிஜினல் டாக்டர் வருவார். எனக்கு தலை ரொம்ப அதிகமாக வலியாக இருக்குது, எனக்கு எதுவுமே ஞாபக சக்தியே இல்லை அப்படின்னு சொல்லுவார். உடனே அவர் சொல்லுவார், நர்ஸ் அந்த இருபத்தி மூணாம் நம்பர் பாக்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, டென் எம்எல் அவர் வாயில் விடுங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே இவருக்கு அந்த ஞாபகம் வந்துடும். ஆ வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஓடியாருவார். உடனே டாக்டர் சொல்லுவார், ஆ உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு, ஐநூறுரூவா ஃபீஸ் எடுங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே இவரும் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா ஃபீஸ் எடுத்து டாக்டர்கிட்ட கொடுப்பாரு. டாக்டரும் அதை வாங்கிக்குவார். உங்களுக்கு எல்லாம் சரியாயிருச்சு போங்க அப்படின்னு சொல்லுவார். மறுபடியும் ஒரு மூணு மாதம் கழித்து அந்த ஒரிஜினல் டாக்டர் இவரை அப்படியே விடவே கூடாது, இந்த தடவை நம்ம கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவார். உடனே டாக்டரை பார்த்து, சரியாக கண்ணு தெரிய மாட்டேங்குது, எழுத்தே தெரிய மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப வலியாக இருக்குது, எனக்கு ஏதாவது பண்ணுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவார்.
அந்த போலி டாக்டரும் அவர் கண்ணை செக் பண்ணுற மாதிரி டார்ச் லைட் அடித்து அவர் கண்ணை செக் பண்ணி பார்ப்பார். கண்ணை செக் பண்ணி பார்த்துட்டு, இந்த வியாதிக்கு என்கிட்ட மருந்து இல்லை, நான் சொன்ன மாதிரியே என்கிட்ட வியாதி குணமாகலைன்னா ஆயிரம் ரூபா தருவேன்னு சொன்னேன், இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஐநூறுரூவாயை எடுத்து கொடுப்பாரு. அந்த ஒரிஜினல் டாக்டரும் அந்த பைசாவை வாங்கிட்டு சொல்லுவார், என்ன டாக்டர் ஐநூறுரூவாயை கொடுக்குறீங்க, ஆயிரரூவா தானே தரேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே இவர் சொல்லுவார், உங்களுக்கு கண்ணு தெரிஞ்சிருச்சு, உங்களுக்கு கண்ணு நல்லாவே தெரியுது, உங்கள் வியாதி நல்லா குணமாயிருச்சு, எடுங்க என் ஃபீஸ் ஐநூறுரூவாய அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லுவார். உடனே அவரும், அட என்னடா இது, பொழைக்க தெரிஞ்சவனாக இருப்பான் போல, எப்படி போனாலும் கரெக்டாக நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்தாப்பா அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துட்றாரு. அவரும் கிளம்பி போயிடுறாரு. நண்பர்களே, இந்த கதை யாரையும் காயப்படுத்துவதற்காக அல்ல, சிரிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் மட்டுமே இந்த நகைச்சுவை கதை. நன்றி.